உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இதில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. இப்பொருட்காட்சியானது ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை நடைபெறும். இடம் கோவை செட்டிப்பாளையம் சாலை, மலுமிச்சம்பட்டி. அனைவரும் வாரீர், குழந்தைகள் விளையாடி மகிழ்வதை பாரீர்.
நிறை அறக்கட்டளை ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஆகும். பல்வேறு சமுதாய பணிகளை சுஸ்லான் ஃபவுண்டேஷன் சிஎஸ்ஆர் திட்டத்தின் கீழ் செய்து வருகிறது. அதன் ஒரு திட்டமாக வாகராயம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு போதை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார், கருமத்தம்பட்டி காவல் நிலைய துணை ஆய்வாளர் பாரத நேரு, நிறை அறக்கட்டளை இயக்குனர் திருமதி பரமேஸ்வரி, தொழில்முறை மருத்துவர் சுஸ்லான் ஃபவுண்டேஷன் டாக்டர் மதன், நவீன் மருத்துவமனையின் மனநல ஆலோசகர் கவிதா, எஸ் சி ஃபோர்ஜ் சுதர்சன், சமூக ஆர்வலர் மற்றும் கராத்தே பயிற்சி ஆசிரியர் வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு போதை தடுப்பு குறித்த விழிப்புணர்வினை வழங்கினார்கள். மேலும் குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாணவி கவினிஷா அவர்களுக்கு சிஎஸ்ஆர் திட்டத்தின் மூலம் கல்விக்கான உதவித்தொகை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.